Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து கவி வீட்டு சமையலில் உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக தேங்காய் பால் murukku, அதாவது இதுக்கு ஏற்கனவே போட்டிருப்பேன், பட் ரெசிபி ஃபுல்லாக போடல. இன்றைக்கி வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன் பர்சனலாக தேங்காய் பால் murukku. அதுக்கு வந்து அரிசி வந்து காய வச்சு இதுக்கு தேங்காய் பாலுக்கு வந்து அரை சாரி முறுக்குக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த பக்கம் மகிழுக்கு கஞ்சி போட்டிருக்கேன், எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன், வெண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ ஒரு படி வந்து தேங்காய் பால் முறுக்குக்கு அரிசி போட போகிறேன். அதுக்கு வந்து ஒன்றரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு தேங்காய் ஃபுல் தேங்காய், அரை மூடி தேங்காய் திருவிக்க போகிறேன். அரைச்சி பால் எடுக்க போகிறேன், எடுத்துட்டு காட்டுறேன். ஆமாம், எந்த ரேஷியோவில் அம்மா அரிசி அரைச்சிருக்கேன்? அரிசி எவ்வளோ, பயிர் எவ்வளோ
ஒரு படிக்கு வந்து காப்படி பச்சை பருப்பு, ஒரு படி காப்படி பாசிப்பருப்பு.
ஒரு படிக்கு? ஆ,
அதுக்கு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக, ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. பொன்னிறமாக வறுத்து இப்போ ரெண்டரை படி பச்சரிசிக்கு ரெண்டரை காப்படி பாசிப்பருப்பு போட்டு வறுத்து அதோட அரைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
அரிசி என்ன பண்ணுவ, கழுவி காய வச்சு அரைப்பியா?
கழுவி முன்னாடியே தான் கழுவிலாம் காய போட்டேன். இப்போல்லாம் கழுவுறதே இல்லை. வாங்கிட்டு வந்து உடனே அதோட போட்டு அரைச்சிடுவேன். நல்லா
சரி, ஓகே ஓகே. நம்ம வந்து பிசைஞ்சிட்டு பிசையும் போது உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன் நான். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், நிறையா இருந்துச்சு தேங்காய் பால். ஸோ அதுக்கு ஜீனி கணக்கு வந்து ஒரு படிக்கு வந்து இப்படி பிடிக்கிறோம்ல, என் கைக்கு வந்து இப்படி பிடிக்கிறது வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு புடி போட்டுக்கிறேன் ஜீனி. இது ஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்பூன் இல்லை ஏழு ஸ்பூன் வரும். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன் நான். இதில் வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு வந்து இந்த பாருங்க, இவ்வளோ உப்பு தான் போட்டுக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. ஸோ இதை வந்து நல்லா இந்த ஜீனி டிசால்வ் வரைக்கும் நல்லா சூடு பண்ணிக்கலாம், கொதிக்கக்கூடாது. இந்த தேங்காய் பால் சூடாகணும், அவ்வளோதான். ஸோ படியில் வந்து ஒரு படி எடுத்திருக்கேன் மாவு. இந்த ஒரு படி கணக்குக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன் எல்லாமே. ஸோ இதுக்கு பட்டர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கிறேன். இதை மெல்ட் பண்ணிக்கிறேன், மெல்ட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இதில் வந்து எள்ளு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கிறேன். பட்டரை வந்து நான் வந்து மெல்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சர் உள்ள பட்டர் போடுறது ரொம்ப நல்லது. நான் ஃப்ரீசரில் வச்சதுனால கொஞ்சம் மெல்ட் பண்ணியிருக்கேன். நான் இதை கொதிக்க வைக்கல, இது கொதிச்சதுன்னா நெய் மாதிரி திரிஞ்சிரும். பட்டரை வந்து மெல்ட் பண்ணியிருக்கேன், அந்த கலர் தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மெல்ட் பண்ணியிருக்க பட்டரை வந்து ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட வந்துட்டு இந்த தேங்காய் பால் வச்சிருக்கேன் இல்லையா, இதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து பிசைஞ்சிக்கிறேன் நான், மொத்தமாக ஊற்றாம. நான் உங்களுக்கு மொத்த மாவு மொத்தமாக உங்களுக்கு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். எப்படி பிசைஞ்சிருக்கேன் பாருங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. இப்படி கை வச்சிங்கன்னா ஒட்டக்கூடாது மாவு கையில். இந்த பதத்துக்கு வந்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைங்க. ஸோ எண்ணெய் வந்து காஞ்சதும் நான் murukku வந்து போடுறேன். என்கிட்ட ட்ரைபேட் இல்லை, ஸோ அதனால் நான் வந்து ஒரு murukku உங்களுக்கு போட்டுட்டு தான் காட்ட முடியும். நான் எப்படி murukku சுடுவேன்னா அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி இதை வந்து இப்போ கழுவிட்டு தொடச்சிருவேன். தொடச்சிட்டு எண்ணெயில் வந்து பேக் சைடு இதை அப்படி டிப் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதில் வந்து murukku சுட்டு இப்படி ஃப்ளிப் பண்ணி விட்டுருவேன். ஸோ இப்படி தான் murukku போட போகிறேன். என்கிட்ட ட்ரைபேட் இருந்தால் உங்ககிட்ட கண்டினியூவாக காட்டுவேன். என்கிட்ட இல்லாதனால நான் உங்களுக்கு murukku போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த சுட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி ஜார்னியில் பண்ணி அப்படியே திருப்பி விட்டுருவேன். இப்படி தான் வந்து murukku போட போகிறேன். ஸோ murukku வந்து பாருங்க, எனக்கே வந்து என்ன என் மேலே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா murukku வந்து சுடுறது பெரிய வேலைன்னு நினச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளாக. murukku சுடுறதுக்கெலாம் வந்து நிறைய நாலேஜ் வேணும்னு, பட் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து மகிழுக்கு நானே murukku சுட்டு கொடுத்துருவேன். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா என்ன டேஸ்ட் தான் பார்க்கல, பார்க்கலாம் நல்லா அப்பிடைசிங்காக நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் வைஸ் வரும்போது என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். amma வந்து எல்லாமே சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் அவங்க பக்கத்தில் இருந்தால் நான் அவங்கள கூப்பிட்டுருவேன் அப்படின்னுட்டு அவங்க சொல்லி கொடுத்துட்டு கடை கடத்தூர் போயிட்டாங்க, கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கணுன்னுட்டு. டூ டேஸில் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம் வருது. ஸோ அதுக்கு வந்து எங்கள் நைனாவும் இன்னொரு நைனா இருக்காங்க, அவங்களும் வந்து அவங்களோட மேற்பார்வையில தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக இங்கே எங்கள் அம்மாவும் அவங்க அங்கேயும் ரொம்ப நிறைய அலைச்சலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா ஜாமானும் வாங்கி வந்து சேர்க்கணும் இல்லையா கும்பாபிஷேகத்துக்கு. எங்கள் கோயில் சின்ன கோவில், என்னை வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். என்னோட குலதெய்வம் கோயில், எங்களோட குலதெய்வம் கோயில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி போய் வயல் வயலில் உள்ளே போய் அந்த சாமிக்கு போவோம் இல்லையா, அங்கே தான் கும்பாபிஷேகம். ஸோ அந்த விலாகும் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் வருது. ஸோ இந்த murukku எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து சுட்டுட்டு மகிழ சாப்பிட சொல்லி டேஸ்ட் செக் பண்ணிடலாம். ஸோ தொண்டை எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, செம்ம கோல்டு, மூணு நாளாக மூச்சே விட முடியல, அதனால் வீடியோஸும் எடுக்க முடியல என்னால். இப்போதான் கொஞ்சம் வாய்ஸ் வருது. நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே அடைச்சிருது காதெல்லாம். இதில் வேற நாளையிலேருந்து மழை சொல்லியிருக்காங்க இங்கே சிக்ஸ் டேஸ்க்கு. என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஸோ நான் டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். murukku வந்து சுட்டுட்டேன். அம்மா சு கொசு வேற கடிக்குதுங்க. இந்த பாருங்க எப்படி உடையுது பாருங்க, பொற பொறன்னு. பட்டர் வந்து நிறையா போட்டதுனால சூப்பராக. மகிழ் சாப்பிட்டுட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் கேட்போம். murukku எப்படி இருக்கு? murukku நல்லாக்கா? எப்படி சாப்பிடணும் murukku? மாடி murukku நல்லா இருக்காடாமா? ஸோ thank you for வாட்சிங். ட்ரை பண்ணி பாருங்க. என்ன மாதிரி வந்து நீங்களும் பிகினராக இருக்கீங்க, murukku எப்படி சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னா உண்மையாக இந்த ப்ராசஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்ரஸ்ட் மீ, murukku சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த murukku சுட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு murukku சுட தெரியாதுன்னு நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.